கணவருக்கு வேறொரு பெண்ணுடன் தொடர்பு இருப்பதை தெரிந்து கொண்ட மனைவிக்கும் கணவருக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்திருக்கிறது. இதனால் நண்பர் கொடுத்த அறிவுரையின்படி நிர்வாண பூஜை செய்தால் வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகிவிடும் என்று சொல்லி மனைவியை வற்புறுத்தி வந்திருக்கிறார் கணவர். பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த புகாரின் அடிப்படையில் கணவரையும் அவரது நண்பரையும் காவல்துறையினர் தற்பொழுது கைது செய்துள்ளனர். என்ன நடந்தது, குற்றத்தின் பின்னணி என்ன பார்க்கலாம்.
கேரள மாநிலம் கோழிக்கோடு மாவட்டம் தாமரசேரி பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவருக்கு கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றிருக்கிறது. திருமணத்திற்கு பிறகு இருவரும் தம்பதிகளாக மகிழ்ச்சியாக அவர்களது வாழ்க்கையை வாழ்ந்து வந்துள்ளனர். ஆனால் திருமணமாகி சில மாதங்கள் ஆன பிறகு கணவன் அவரது மனைவியை சரிவர கவனித்துக் கொள்ளாமல் எப்போதும் கோபத்தோடே இருந்திருக்கிறார். அந்த இளம்பெண்ணும் அவருக்கு வேலையில் ஏதாவது பிரச்சனை இருக்கும் என்று நினைத்து கொண்டு அதனை பெரிதுபடுத்தாமல் இருந்து வந்திருக்கிறார். நாளாக நாளாக கணவரின் நடவடிக்கையில் மாற்றம் இருப்பதை உணர்ந்த இளம்பெண் அவரை தொடர்ந்து கண்காணித்து வந்திருக்கிறார். அதில் தன்னுடைய கணவருக்கு வேறு ஒரு பெண்ணுடன் தொடர்பு இருப்பதை இளம்பெண் அறிந்து கொண்டிருக்கிறார். இது குறித்து உடனடியாக கணவரிடம் அந்த இளம்பெண் கேட்டிருக்கிறார். முதலில் ஒருவித பதற்றத்தோடு அப்படியெல்லாம் யாரும் இல்லை என்று கூறி மனைவியின் குற்றச்சாட்டிற்கு மறுப்பு தெரிவித்து வந்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் அந்த இளம்பெண் ஆதாரத்தோடு நிரூபித்து விட்டதால் வேறு வழியின்றி தனக்கு வேறு ஒரு பெண்ணுடன் பழக்கம் இருப்பதை ஒப்புக்கொண்டு அதனை ஈடு செய்வதற்காக அவரது மனைவியோடு சண்டையிட ஆரம்பித்திருக்கிறார்.
இதன் காரணமாக வீட்டில் கணவன் மனைவிக்கு இடையே அவ்வப்போது தகராறு ஏற்பட்டு வந்திருக்கிறது. தினமும் இருவரும் சண்டையிடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இதனால் இருவரது வாழ்க்கையிலும் நிம்மதி இல்லாமல் போய் தினமும் சண்டையோடும் வாக்குவாதத்தோடுமே வாழ்ந்து வந்துள்ளனர். இந்த சூழலில் பெண்ணின் கணவருக்கு அதே பகுதியைச் சேர்ந்த பிரகாசன் என்பவரது அறிமுகம் கிடைத்திருக்கிறது. பெண்ணின் கணவர் பிரகாசனிடம் வீட்டில் நடக்கும் பிரச்சனைகள் குறித்து எடுத்து கூறியிருக்கிறார். அப்போது பிரகாசன் தனக்கு மாந்திரீகம் தெரியும் என்றும், உங்களது வீட்டில் நடக்கும் பிரச்சனைகள் சரியாக வேண்டும் என்றால் நான் சொல்வது போல் செய்தால் வீட்டில் நிம்மதி நிலவும் என்று பொய்யான நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார். இதனை கேட்ட அந்த பெண்ணின் கணவரும் எதை பற்றியும் யோசிக்காமல், அவர் யார் என்று கூட ஆராயாமல் உடனடியாக சரி என்று சம்மதம் கூறி நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். தனது திட்டம் நிறைவேறிய மகிழ்ச்சி புன் சிரிப்போடு தலையை ஆட்டிய பிரகாசன் அந்த பெண்ணும் பெண்ணின் கணவரும் என்ன செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறார். வீட்டில் நடக்கும் பிரச்சனைக்கு உங்களின் முன்னோர்கள் செய்த பாவமே காரணம் என்றும், அதற்காக நீங்கள் பரிகாரம் செய்ய வேண்டும் என்றும், அதற்கு வீட்டில் ஒரு பூஜை செய்தால் போதும் என்றும் கூறியிருக்கிறார். அதன் பிறகு அந்த பெண் நிர்வாணமாக அந்த பூஜையில் வந்து அமர வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். இதனை கேட்டு அதிர்ச்சியோ கோபமோ அடையாத அந்த பெண்ணின் கணவர் அதற்கும் சம்மதம் என்று கூறிவிட்டு நடந்தவையை பெண்ணிடம் கூறி, நீ இந்த நிர்வாண பூஜையில் ஒத்துழைக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார் கணவர். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த அந்த இளம் பெண் இதற்கெல்லாம் தன்னால் ஒத்துழைக்க முடியாது என்று திட்டவட்டமாக மறுத்து பேசியிருக்கிறார். இருப்பினும் அவரை விடாமல் தொடர்ந்து வற்புறுத்தி இந்த நிர்வாண பூஜைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி வந்திருக்கிறார்.
இதனால் பயந்து போன அந்த இளம் பெண் இவர்களால் இந்த பெண்ணுக்கு என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்ற பயத்தில் உடனடியாக காவல் நிலையத்திற்கு சென்றிருக்கிறார். அங்கு தன்னை பற்றியும் தன்னுடைய கணவரை பற்றியும் அறிமுகம் செய்து கொண்ட அந்த இளம்பெண் தன்னுடைய கணவருக்கு வேறொரு பெண்ணுடன் தொடர்பு இருப்பதால் எங்கள் இருவருக்குள்ளும் பிரச்சனை ஏற்பட்டு தொடர்ந்து இருவருக்குள்ளும் சண்டை ஏற்பட்டு வந்தது என்றும், அதனால் வீட்டில் உள்ள பிரச்சனைகள் தீர தன்னுடைய கணவரும் அவரது நண்பரான பிரகாசன் என்பவரும் சேர்ந்து வீட்டில் நிர்வாண பூஜை செய்ய வேண்டும் என்று கூறி அதற்கான ஏற்பாடுகளை செய்து வருவதாகவும், மேலும் தன்னை இந்த நிர்வாண பூஜைக்கு வற்புறுத்துவதாகவும் கூறி புகார் அளித்திருக்கிறார். இதனை கேட்டு அதிர்ந்து போன போலீசார் உடனடியாக புகாரை பெற்றுக்கொண்டு வழக்கு பதிவு செய்துள்ளனர். இளம் பெண் கொடுத்த புகாரின் அடிப்படையில் தாமரசேரி போலீசார் விசாரணை நடத்தினர். போலீசார் நடத்திய அந்த விசாரணையில் விருப்பங்கள் நிறைவேற்றிக் கொள்ள நிர்வாண பூஜை செய்ய வேண்டும் என இளம் பெண்ணின் குடும்பத்தினரிடம் பிரகாசன் தொடர்ந்து வற்புறுத்தி வந்தது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. அதற்கு இளம் பெண்ணின் கணவரும் உடந்தையாக இருந்ததும் போலீசாரின் விசாரணையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து பெண்ணின் கணவர் மற்றும் பூஜைக்கு தூண்டிய பிரகாசன் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அதன் பின்னர் நீதிமன்ற உத்தரவுப்படி அவர்கள் இருவரும் தற்போது சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். தனக்கு நடந்த கொடுமைகள் குறித்து கூறிய அந்த இளம்பெண் தங்களுக்கு திருமணமாகி நான்கு ஆண்டுகள் ஆகின்றனர் எனவும், தன்னுடைய கணவருக்கு வேறு பெண்ணுடன் தொடர்பு இருப்பதை நான் கண்டுபிடித்த பிறகு வீட்டில் பிரச்சனை ஏற்பட்டது என்றும் கூறியிருக்கிறார். அதே சமயம் தன் கணவரின் நண்பரான பிரகாசன் வீட்டிற்கு வந்து ஒரு சிறிய குடத்தில் தண்ணீர் எடுத்து அது இரத்தம் போன்று காட்சியளிப்பதாக காட்டியதாகவும், ஆனால் அந்த தண்ணீரில் அவர் சிவப்பு பொடியை கலப்பதை தான் பார்த்தேன் என்றும் கூறியுள்ளார்.
மேலும் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து குடும்பத்தில் அமைதி நிலவ நிர்வாண பூஜைக்கு ஒத்துழைக்கும்படி தன்னை வற்புறுத்தியதாகவும், இங்கு மட்டுமின்றி நான் செய்ய இருக்கும் நிர்வாண பூஜை போன்று பல இடங்களில் நிர்வாண பூஜையை நடத்தியிருப்பதாகவும் பிரகாசன் கூறியதாகவும் அந்த இளம்பெண் தெரிவித்திருக்கிறார். அவர்களின் தொல்லை அதிகரித்ததை தொடர்ந்து அவர்களிடம் தப்பிப்பதற்காகவே காவல்துறையினரிடம் புகார் கொடுத்தேன் என்றும், தன்னுடைய கணவரும் அவரது நண்பரான பிரகாசனும் சிறையில் இருந்து வெளியே வந்தால் அவர்களால் தனக்கு எப்போது வேண்டுமானாலும் ஆபத்து ஏற்படலாம் என்றும், அதனால் தனக்கு போலீஸ் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்ட அந்த இளம்பெண் போலீசாரிடம் கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். தன்னுடைய மனைவியை தனது நண்பரோடு சேர்ந்து கணவரே நிர்வாண பூஜைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று வற்புறுத்திய சம்பவம் கேரள மாநிலத்தில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது.
தான் செய்த தவறை மறைப்பதற்காக மாந்திரிகம் என்ற பெயரில் நண்பரோடு சேர்ந்து கணவரே தன்னுடைய மனைவியை நிர்வாண பூஜைக்கு அழைத்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் கேரள மாநிலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.